வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நேசியுங்கள், நேசிக்கப்படுவீர்கள். சிறிய கதையொன்று கேளுங்கள். ஒரு பெண் ஒரு மகானிடம், என் கணவர்க்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வருகிறது, என்னை அவர் புரிந்து கொள்ளவில்லை, தினந்தோறும் எங்களுக்குள் பிரச்சனையாகவே பொழுது விடுகிறது, என் திருமண வாழ்க்கை நிம்மதி பெற எனக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்கள் என்றாள். ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு மகான் சொல்கிறார், ஊருக்கு வெளியே இருக்கும் காட்டில் ஏதாவது ஒரு கொடி விலங்கிற்கு 30 நாள் உணவு கொடு. 30 நாட்களுக்கு பிறகு என்னை வந்து பார், உன் பிரச்சனைக்கான வழியை சொல்கிறேன் என்றார். குழப்பத்தில் இருந்தவள், என் கணவருக்கும் எனக்கும் சண்டையில்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்று தைரியத்துடன் மகான் சொல்லியது போல அடர்ந்த காட்டிற்குள் சென்று தான் கொண்டு வந்த மாமிசத்தை ஒரு இலையில் வைத்துவிட்டு தூரத்தில் ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். மாமிசத்தின் வாடை காடெங்கும் வீச வெகு நாட்களாக அங்கு இரை கிடைக்காத ஒரு புலிக்கு அந்த உணவு கிடைத்தது. இப்படியே தினமும் மாமிசம் வைப்பது, அந்த நேரத்தில் சரியாக புலி வருவது, உண்பது என நாட்கள் ஓடியது. 20 நாட்களுக்கு பிறகு அப்பெண் மாமிசம் வைக்கும் அதே இடத்தில் புலி படுத்திருந்தது. இப்பெண்ணைக் கண்டு புலி ஏதும் செய்யவில்லை. மாமிசத்தை வைத்துவிட்டு ஓடிவிட்டாள். 30வது நாளில் புலியிடமே தைரியமாகச் சென்று மாமிசம் வைத்தாள். உணவு உண்ட புலி அப்பெண்ணின் மடியிலேயே பாசமாக படுத்து கொண்டது. 31வது நாளில் அப்பெண்ணின் பின்னாலே அந்த புலி பூனை போல அவள் காலை சுற்றி சுற்றி வந்தது. நேராக மகானை சந்திக்க வந்தாள். புலியை பார்த்தவர்கள் உயிர் பயத்தினால் ஓடிவிட்டனர். பார்த்தீர்களா குரு, பிரச்சனையை தீர்க்க உங்களிடம் வந்தேன். இப்போது மேலும் ஒரு பிரச்சனை. இந்த புலி பூனையாகவே மாறி என் காலை சுற்றி சுற்றி வருகிறது என்றாள்.
மென்மையாகச் சிரித்த மகான், ஒரு உயிரை கொன்று உண்ணும் இந்த கொடிய விலங்கையே உன் அன்பினால் பூனையாக மாற்றிவிட்டாய். உன் கணவர் இந்த புலியை விடவா கொடிய குணம் கொண்டவர் என்றார். மகானின் சொல்லில் உண்மை அறிந்தவள் அன்புதான் எல்லாவற்றையும் எல்லோரையும் மாற்றிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டாள். அதனால் நேசியுங்கள், நேசிக்கப்படுவீர்கள் என்ற உண்மையை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.